மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வணக்கம். Tamil Murasu talkies YouTube channel உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. தமிழ் முரசு டாக்கீஸ்ல இன்னைக்கான தலைப்பு, ஒரே நாடு ஒரே தேர்தல் காலத்தின் கட்டாயம், அண்ணாமலை அடுக்கும் காரணங்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது காலத்தின் கட்டாயம் என தமிழக பாடோட் ஜிடோட்க தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். என் மண் என் மக்கள் யாத்திரை உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக கோவை வந்த பாடோட் ஜுடோட்க மாநில தலைவர் அண்ணாமலை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் கூறியது, முன்னாள் மாநிலத் தலைவர் மத்திய இணை அமைச்சர் எல். முருகன் மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு மத்திய பிரதேசத்தில் இருந்து போட்டியிட உள்ளார் என கட்சி அறிவித்துள்ளது. அவர் பணி சிறக்க வாழ்த்துகள். தமிழக சட்டப்பேரவையில் இன்று முதல்வர் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிர்ப்பு உள்ளிட்ட இரண்டு தீர்மானங்களை கொண்டு வந்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் தேவை என்பது பாடோட் ஜெடோட்கடோட்வின் நிலைப்பாடு. ஒரே நாடு ஒரே தேர்தல் காலத்தின் கட்டாயம். தற்போது இல்லாவிட்டாலும் எதிர்காலத்தில் தவிர்க்க முடியாததாகும். ஒரு MP 20 லட்சம் பேருக்கு சேவை செய்ய முடியாது. அதேபோல் ஒரு எம்எல்ஏ 1.85 லட்சத்தில் தொடங்கி 5 லட்சம் மக்களுக்கு சேவை செய்ய முடியாது. 1976-543 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கக் கூடாது என்ற நடைமுறை அமல்படுத்தப்பட்டது. 2001 வரை நிறுத்தி வைக்கப்பட்டு மீண்டும் தற்போது 2026 வரை தடை விதிக்கப்பட்டுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு முடிவின் அடிப்படையில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். தமிழக முதல்வர் சிந்திக்காமல் இரண்டு தீர்மானங்களை கொண்டு வந்துள்ளதாகவே பாடோட் ஜுடோட்க பார்க்கிறது. மக்கள் தொகை அடிப்படையில் மட்டுமே உறுப்பினர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கக் கூடாது என்பது பாடோட் ஜுடோட்கவின் நிலைப்பாடு. எந்த மாநிலத்துக்கும் பாதிப்பு இல்லாமல் உறுப்பினர்கள் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். மத்திய இணை அமைச்சர் எல். முருகன் நீலகிரி தொகுதியை தயார்படுத்த அறிவுறுத்தப்பட்டார். தொடர்ந்து அவர் அப்பணியை மேற்கொள்வார். 22-க்கும் மேற்பட்ட பொருட்களுக்கு மேல் குறைந்தபட்ச ஆதரவு விலை அமல்படுத்தப்பட்டுள்ளது. அனைத்து பொருட்களுக்கும் குறைந்தபட்ச ஆதரவு விலை கோரிக்கை விடுகின்றனர். இந்திய அரசின் ஆண்டு நிதிநிலை 45 லட்சம் கோடி ரூபாய். விவசாயிகளின் கோரிக்கை நிறைவேற்றினால் 40 லட்சம் கோடி ரூபாய் செலவிட வேண்டியிருக்கும். இது நடைமுறையில் எவ்வாறு சாத்தியப்படும்? காங்கிரஸ் கட்சிக்கு இது குறித்து தெரியாதா? அவர்கள் ஆட்சிக் காலத்தில் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டபோது என்ன செய்து கொண்டிருந்தனர்? அடுத்த 2 மாதங்களுக்கு ராகுல் காந்தி எது வேண்டுமானாலும் பேசுவார். உண்மை நிலையை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அண்ணாமலை கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடித்திருந்தால் மறந்துடாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்பு நேயர்களே, மீண்டும் அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.